ஒருவனுக்கு நன்றாக பசித்தது. அவனிடமோ பொருளாதாரம் எதுவும் இல்லை. கடைவீதிக்கு சென்றான். கடனாகப் பெற்று ஏதாவது சாப்பிடலாம் என நினைத்தான். கடையின் முன்பு சிலர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். கடைக்காரோ சிறிது பணத்தை அவனிடம் கொடுத்தார். பணம் எதற்கு என கேட்டான். சாப்பிட்டதற்கான மீதம் பணம் என்றார். நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே என்றான். கொடுத்த பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டார். சிறிது நேரம் கழித்து இவனிடம் என்ன வேண்டும் என கேட்டார். பசிக்கிறது, என்னிடம் பணம் ஏதும் இல்லை, கடனாக உணவு கொடுங்கள் என கேட்டான். கடன் கொடுக்கும் அளவிற்கு நான் ஒன்றும் பணக்காரன் இல்லை என சொன்னார். தவறாக கொடுத்த பணத்தை அப்படியே எடுத்துச் செல்ல நான் ஏமாற்றுக்காரன் இல்லையே எனச் சொல்லி கடையை விட்டும் நகர்ந்தான். பசிக்கு உணவு கொடுங்கள், மனதை விசாலமாக்குங்கள்.